வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது வாழை கொள்முதல் விலைகளை பற்றி பார்க்கலாம். சத்தியமங்கலம் வேளாண் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் 3/5/2021 நடந்த வாழைத்தார் ஏலம் பற்றிய செய்தியினை இப்போது பார்க்கலாம். கதலி வாழை ஒரு கிலோ 24 ரூபாய் வரையிலும், நேந்திரன் வாழை ஒரு கிலோ 39 ரூபாய் வரையிலும், பூவன் வாழைத்தார் அதிகபட்சம் 490 ரூபாய் வரையிலும், செவ்வாழை தார் ஒன்று அதிகபட்சம் 650 ரூபாய் வரையிலும், ரொபஸ்டா வாழைத்தார் அதிகபட்சம் 390 ரூபாய் வரையிலும், பச்சை நாடன் வாழைத்தார் அதிகபட்சம் 380 ரூபாய் வரையிலும், ரஸ்தாளி வாழைத்தார் அதிகபட்சம் 545 ரூபாய் வரையிலும், தேன் வாழைத்தார் அதிகபட்சம் 580 ரூபாய் வரையிலும், மொந்தன் வாழைத்தார் அதிகபட்சம் 200 ரூபாய் வரையிலும் தரத்திற்கேற்ப ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இதுபோன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள், இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவையெனில் கீழே கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.